அடுத்ததாக நமது முக்கிய செய்தி, அண்டை நாடுகளில் நம்ம பங்களாதேஷில் இந்துக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அமெரிக்கா என்று குறிப்பிட்டுள்ளது. இதை நீங்கள் எந்த மாதிரி பார்க்கீங்க? காலங்கடந்த ஒரு இதுன்றீங்களா? இது நீங்கள் உங்களுடைய பார்வை எப்படி இதை பற்றி?
காலம் கடந்த ஒரு எச்சரிக்கை தான் அது. இருந்தாலும் வந்து ஒரு நல்ல செய்தியாக நான் அதை பார்க்கிறேன். நீங்கள் அந்த பங்களாதேஷ் மற்றும் இங்கே இதுக்கு பண்ணி வச்சோங்களேன், அதாவது மேற்கு வங்கம், பங்களாதேஷ், இந்த வங்காள பேசக்கூடிய ஹிந்துக்கள் மத்தியில் அந்த துர்கா பூஜை என்பதை நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. அதை நீங்கள் அங்கே ஒரு தடவை கல்கத்தாவுக்கு போய் பார்த்தா தான் புரியும் அந்த பிரம்மாண்டத்தை.
நவராத்திரி சமயங்கள்ல
நவராத்திரி செலிப்ரேஷன் என்பது அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம். அப்படியே அந்த ஊர் முழுக்க வந்து ஒரு பெரிய, நம்ம எப்படிங்க தீபாவளி நம்ம ஊர்ல பண்றோம் இல்லையா, ஒரு பெரிய ஒரு எல்லாம் பூ துணி வாங்கி ஒரு சந்தோஷம், ஒரு ஜோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போல வந்து அவங்களுக்கு வந்து இந்த துர்கா பூஜை தான் வங்காளிகளுக்கு. அப்படிப்பட்ட துர்கா பூஜால இப்ப பாருங்க, அந்த பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு முதல்ல என்னது ஆட்சி மாற்றம் என்று நம்ம பார்த்தோம். இந்த அம்மாவை தூக்கிட்டு வேற ஒருத்தர் வராங்க. ஆனா ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அது ஆட்சி மாறியாச்சுல, ஒழுங்கா இருக்க வேண்டியதானே. தாக்குதல் ஹிந்துக்கள் மீது நடத்தப்படுகிறது. அப்ப அங்க உள்ள ஜிகாதி எலிமெண்ட்ஸ் they took hands. ஒரு பொம்மையா ஒருத்தர் இருக்காரே தவிர அங்குள்ள ஜிகாதிகள் தங்களுடைய கைகளில் சட்டத்தை எடுத்துக்கொள்கிறார்கள்.
தாக்குதல்கள் அனைத்தும் திட்டமிட்ட தாக்குதல்கள்.
திட்டமிட்ட தாக்குதல். இதுல பாருங்க, அங்க போன கோவிட் சமயத்துல அங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தவித்த போது அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் உணவு ஊட்டிய இஸ்கான், அந்த இஸ்கான் நிறுவனத்தை எரிக்கிறாங்க அந்த ஜிகாதிகள். அதன் பிறகு இந்த கலவரம், பெரிய கலவரம் நடந்த பிறகு பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துலேயே போய் இஸ்கான் தான் போய் உதவி செய்யறாங்க. இஸ்கான் வந்து பழிவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க இந்துக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள பெண்கள் வந்து வீதிக்கு இறங்கி கையில ஆயுதம் எடுத்துக்கொண்டு போர் புரிகிறார்கள். பல இடங்கள்ல ஹிந்துக்கள் வந்து ஊர் ஊரா சேர்ந்து இவங்க ஒரு ஃபோர்ஸ் மாதிரி, இவங்களே ஒரு வாலண்டியர் மாதிரி ஆர்மி மாதிரி வச்சு பாதுகாக்கிறாங்க கோயில்களை.
ஒரு அரண் அமைத்து
அதான் அங்க உள்ள சூழ்நிலை. இப்ப நம்ம செய்திக்கு வருவோம். இப்ப என்னன்னா, இஸ்ரேல்ல வந்து போர் நடக்கிறது. அந்த ஜிகாதிகளுக்கு எதிர்க்கா ஒரு பெரிய போராக இஸ்ரேல் போரா நான் பார்க்கிறேன். ஒரு தனிப்பட்ட ஒரு நாடு, அந்த நாட்டை வந்து எல்லா பயங்கரவாத குழுக்கள் பல்வேறு நாடுகள்ல இருந்து ஆப்ரேட் பண்ணி அதை ஒழிக்கணும்னு பார்க்கறான். ஆனா தனிப்பட்ட ஒரே ஒரு நாடு அத்தனை பேரை வந்து எதிர்கொள்ளுதுன்னா அது இஸ்ரேலுடைய பெரிய ஒரு வீரம். எங்கேயோ இருக்கிற ஆளை வந்து இங்கிருந்து அவன் அடிக்கிறான், அவனால் அவனை ஒன்றும் பண்ண முடியல. அப்ப ஜிகாதிகளுக்கு எதிரான ஒரு போராக தான் அதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, இந்த இஸ்ரேல்ல அந்த மேற்கு கடற்கரை காசா அதை எல்லாம் கத்துறாங்க. ஆனால் எகிப்துக்கும் இந்த காசாவுக்கும் நடுவில் ஒரு பெரிய எல்லை சுவர் இருக்கு, பெரிய சுவர். அந்த எல்லைக்கு இந்த பக்கம் வந்து ஆயுதம் ஏந்திய வீரர்கள் 24 மணி நேரம் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க.
யாரும் எல்லை கடந்து வந்துடக்கூடாது.
எல்லை வந்து இது முஸ்லீம் நாடு, அதுவும் முஸ்லீம் தான்.
முஸ்லீம் நாடு
அப்ப எந்த முஸ்லீம் நாடும் இந்த காசால உள்ளவங்களை காப்பாற்ற தயாராக இல்லை, இஸ்ரேல் மட்டும் காப்பாற்றணும்.
எப்படி போலித்தனம் பாருங்க. அப்ப அவனை நம்பி இருக்கேன்னு ஒழுங்கா இருக்கலாம் இல்லையா? ஆக இது வந்து ஒரு ஜிகாதி பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு போராக அதை நான் பார்க்கிறேன். இப்ப அமெரிக்கால தேர்தல் சீசன், இப்ப அங்க வந்து ஜிகாதிகளுக்கு ஆதரவாக அமெரிக்க அரசாங்கம் எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. அதனால they are compelled to take this resolution. இது முதல் விஷயம். ரெண்டாவது, அங்க உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு எதிர்த்திருக்கிறார்கள். இப்ப பாருங்க, இந்த பங்களாதேஷ்ல இந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதல் நடந்த போது அமெரிக்கால, ஐரோப்பால, ஆஸ்திரேலியால, பல இடங்கள்ல, உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் ஹிந்துக்கள் பெரிய அளவுல போராட்டம் நடத்தி சேவ் பங்களாதேஷ் ஹிந்துஸ் என்று பெரிய அளவுல போராட்டம் நடத்தினாங்க.
போராட்டம் செய்திருக்காங்க.
உலகம் முழுக்க நடந்தது ஒரே ஒரு இடம் தவிர, அந்த ஒரு இடம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு உரிமை இருக்கு பாருங்க. ஒரு போராடுறதுக்கு கூட, கத்துறதுக்கு கூட உரிமை இல்லை.
உரிமை இல்லை.
ஆகவே அந்த அளவுக்கு ஹிந்துக்கள் ஒன்றுபட்டு போராடி இருக்கிற அந்த சூழ்நிலையினால்தான் Hindu consolidation, Hindu polarisation, Hindu vote bank வந்திருக்கிறது அமெரிக்காவில். அதனாலதான் வந்து சும்மா அமெரிக்கா கவர்மெண்ட் ஒன்னே பண்ணல, ஹிந்துக்களுடைய ஓட் பேங்க் நமக்கு வந்து போயிடக்கூடாது, அதுக்காக இப்ப அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஹிந்து ஓட் பேங்க் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க வந்து எந்த இடத்துல ஹிந்து ஓட் பேங்க் இருந்தாலும் உலகத்துக்கு அது எல்லா இந்துக்களுக்கும் பாதுகாப்பை கொடுக்கும். அதுதான் இதை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை எப்படி நம்ம இன்னொரு வகையில் எப்படி பார்க்கலாம்னா, இங்க உள்ள அந்த முகமது யூனிஸ் வந்து அமெரிக்காவுடைய கைப்பாவை, பப்பட் கவர்மெண்ட் தான் அது. அவன் சொல்றபடி செய்கிற ஆள் தான். ஆனால் அவனுடைய கவர்மெண்ட் தான் பிசிக்கலி. அப்படி இருந்தால் கூட அவனை வந்து நான் சொல்றபடி செய்யு, ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடு என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அங்கே ஹிந்து கன்சால்டேஷன் வந்திருக்குன்று நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஹிந்து ஒற்றுமை, ஹிந்து ஓட் பேங்க் வந்தால் மட்டுமே ஹிந்துக்களுக்கான உரிமைகள் காக்கப்படும் என்பதற்கு ஒரு அருமையான செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.